ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்று அறிவியல் பாடத்தில் அலகு மூன்று பார்ட் டூக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகினுடைய தன்மை மை சிந்தும் வகை, கற்கும் முறை குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள் சர்க்கரை, நீர், கண்ணாடி குச்சி, மணல், பலூன், திடதிரவ வாயுப்பொருள்கள், காய்கறி கலவை, சல்லடை, வடிதாள், காந்தங்கள், இணைய வளங்கள். கற்றல் விளைவுகள் L.O நம்பர் அறுநூத்தி இரண்டு தூய பொருள்களையும் கலவைகளையும் வேறுபடுத்துதல். L.O நம்பர் அறுநூத்தி அஞ்சு செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல், கலவைகளை பிரித்தெடுக்கும் முறைகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல். L.O நம்பர் S அறுநூத்தி ஆறு செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை விளக்குதல், எடுத்துக்காட்டாக விரவுதல். L.O நம்பர் அறுநூத்தி பத்து கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல், கலவைகளை உரிய முறையில் பிரித்தல், உணவு கலப்படம் பற்றிய விழிப்புணர்வை பெறுதல். கற்றல் நோக்கங்கள் தூய பொருட்கள் மற்றும் கலவைகளை வேறுபடுத்தி அறிதல், உணவு கலப்படம் பற்றி விழிப்புணர்வை பெறுதல். பாடறிமுகம். நம்மை சுற்றியுள்ள எல்லா பொருள்களும் தூய்மையானதா? நாம் உண்ணும் மிக்சரில் இருக்கக்கூடிய பொருள்கள் என்னென்ன என கேட்டு தூய்மை கலவை பற்றி அறிமுகம் செய்தல், படித்தல், கலவைகளை பிரித்தல், உணவு கலப்படம் போன்ற பாடக்கருத்துக்களை மாணவர்களை குழுக்களை படிக்கச் செய்து புதிய வார்த்தைகளை அடிக்கோடிட்டு விளக்கம் பெறச் செய்தல். அடுத்ததாக மன வரைபடம். தூய பொருள்கள், கலவைகள், பருப்பொருள்கள் இவற்றின் அடிப்படையில் திண்மங் திரவ நீர்மங்களை எவ்வாறு பிரித்தல், கலவைகளை எவ்வாறு நாம் பிரிக்க வேண்டும் என்பதை பற்றிய அடிப்படையில் மன வரைபடம் வரைய வேண்டும். இந்த மனவரைபடமானது புத்தகத்தினுடைய பாடத்தினுடைய அலகினுடைய இறுதியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் உள்ள விவரங்களை மாணவ குழுக்களை தொகுத்து வழங்கச் செய்தல், தூய பொருட்கள் மற்றும் கலவைகளை அட்டவணைப்படுத்துதல், கலவைகளை பிரித்தல் மற்றும் தொகுத்து விளங்கி விவாதித்தல், உணவு கலப்படம் பற்றிய கருத்துக்களை பட்டியலிடுதல். வலுவூட்ட செயல்பாடுகள். செயல்பாடு ஒன்று, மாவிலிருந்து கல் தூசி தவிடை நீக்குதல். செயல்பாடு இரண்டு, காய்கறிகளை கைகளால் தேர்ந்தெடுத்து பிரித்தல். செயல்பாடு மூன்று, காந்த பிரிப்பு முறை மூலம் இரும்பு துகள்களை பிரித்தெடுத்தல். செயல்பாடு நாலு, சாக்பீஸ் தூளை தெளிய வைத்து இருத்தல். செயல்பாடு ஐந்து, வடிதாள் கொண்டு வடிகட்டுதல். மதிப்பீடு. Low order thinking, middle order thinking, high order thinking அடிப்படையில் மதிப்பீட்டு வினாக்கள் அமைய பெற வேண்டும். தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை எவ்வாறு நீக்குவாய்? அரிசியில் உள்ள உமியை எவ்வாறு நீக்குவாய்? தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்கக்கூடிய முறை என்ன? குறைதீர் கற்றல். மணற்கேணி அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் செய்து காட்டுதல். மாணவ குழுக்களை குழுவாரியாக பிரித்து செயல்பாடுகளை செய்து மீள கற்கச் செய்தல். எழுதுதல். பாடலில் உள்ள வினாக்களுக்கும் கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கும் விடை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி. எஃப்ஏஏ முதல் செயல்பாடு. அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய கலவைகளை எவ்வாறு பிரிக்கலாம் என பட்டியலிட்டு வரச் செய்தல். எஃப்ஏஏ இரண்டாவது தொடர்பணி. எந்தெந்த உணவுப் பொருள்களில் என்னென்ன கலப்பட பொருள்கள் கலக்கப்படுகிறது, எவ்வாறு அதனை கண்டறிவது என செய்து காட்டச் செய்தல். அடுத்த லெசனுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுவுடன். Thank you for வாட்சிங்.